விக்னேஷ் மனசு மாதிரி தான் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சி குடும்பத்தில் எல்லாருமே பயங்கரமான சந்தோஷத்தில் இருந்தாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க தேவி இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எது நடக்க போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தைக்கு அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வருவாரா வரமாட்டாரா, இப்போ தன்னோட குழந்தை வளர்ந்து அப்பா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்டால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது நம்ம தேவி திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்குமா சேர்த்து எப்படியோ ஒரு வழியாக நம்ம விக்னேஷ் திருந்திட்டாரு அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க நம்ம தேவி. ஆனால் கடைசியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடியே விக்னேஷ் வந்தாலுமே கூட ஏற்றுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனநிலைமையில தான் நம்ம தேவி இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் பண்ண காரியத்துக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி நடக்கும் அப்படின்னு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவி இருந்துட்டு இனிமேல் உண்மையிலேயே நம்ம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறி திருந்தி வந்தாலுமே கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போது சிறப்பான சம்பவத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் செஞ்சு விடுறாரு. அதாவது எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைக்காக வந்தேன், என் பொண்டாட்டியை நான் இங்கேருந்து கூட்டிட்டு போக போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னது, இது எல்லாமே எல்லாருக்குமே ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது விக்னேஷோட உண்மையான முகம் தெரிய வந்துச்சு. அதாவது கொஞ்சம் விட்டுருந்தா விக்னேஷ் இருந்துட்டு அந்த பத்திரத்தில் சைன் வாங்கிட்டாரு, வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி அவர் பாட்டுக்கு யாருக்குமே தெரியாமல் போயிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்னேஷ் சைன் வாங்கினது எல்லாமே ஓகே தான். ஆனால் கயலோட குடும்பத்துக்கு, கயலுக்கு எல்லாருக்குமே உடனடியாக அந்த விஷயம் தெரிய வந்தது தான். அதாவது ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விக்னேஷோட வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரி. அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வந்திருக்காரா, விக்னேஷை பற்றின உண்மைகள் இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அவர் வந்ததுக்கான நோக்கம், அதாவது அவர் திருந்தி நல்லவராக மாறி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரல, அவர் வந்ததுக்கான நோக்கம் தேவி கிட்டேருந்து அந்த குழந்தைய பிரிக்கிறதுக்காக அந்த பத்திரத்தில் சைன் வாங்குறதுக்காக தான் வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான், ஆமாம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க அம்மா, அதாவது இவங்க இருக்காங்க இல்லையா வேதவல்லி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அதாவது விக்னேஷ் அங்கே வந்திருக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணம் அதுதான், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் கயலுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ உடனடியாக குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஏன்னா இந்த விக்னேஷ் இருந்துட்டு நம்ம தேவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அசாத நைஸாக உட்காந்து நல்லா பேசி ஒரு பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து சைன் போட சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு விஷயத்துக்காக அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொத்து உன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அந்த ஒரு விஷயம் கிடையாது. உள்ளே இருக்கிற டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தா தான் தெரிய வரப்போகுது உண்மையான ரகசியம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் தேவி இருந்துட்டு தன்னோட புருஷன் மேலே, அதாவது புருஷன் மேலே நம்பிக்கை இருக்கிறது தான், ஆனால் இந்த அளவுக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம விக்னேஷ் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. இதுதான் விஷயம், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்ம தான் குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா இதை அந்தளவுக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில் நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம தேவியையும் அதே மாதிரி விக்னேஷ் ரெண்டு பேரையுமே வழி மறைச்சு, தேவி நீ ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் இப்போ சைன் போட்டியா, அதாவது விக்னேஷ் கொடுத்து அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாக்கா சைன் போட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்னேஷ் திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் கையில் இருந்துட்டு விக்னேஷ் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அந்த பத்திரத்தை கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை என்னால் பத்திரத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நிற்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் தான் கையில் இருந்துட்டு, தேவி நீ கையெழுத்து போட்ட பத்திரத்தில் என்ன எழுதிருக்குன்னு படித்து பார்த்தியா, உன் குழந்தைய உன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் விக்னேஷ் இங்கே வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே இப்போது நம்ம தேவிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. பயங்கர கோவத்தோட, நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எங்களுக்காக வரலையா, என்னோட குழந்தைய என்கிட்ட இருந்து பிரித்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் நான் உனக்காகலாம் ஒன்றும் வரல, என் பையனுக்காக தான் வந்தேன், என் பையனை உன்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நீயும் வந்து பார்த்தீங்கன்னா உன் பையனை என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்ட அப்படின்ற மாதிரி சைன் போட்டு கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய எப்படி உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விக்னேஷ் சொல்ல ஆரம்பிச்சாராம். அதாவது நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக, அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து அதுக்கு முன்னாடி ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து விக்னேஷ் இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. குழந்தை பிறக்கும்போது கூட விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்னேஷை சுத்தமாக வெறுத்தது மட்டும் இல்லாமல், அதாவது அந்த குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போதும், எனக்கு என் புருஷனே வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது முழுசாக வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கயலோட குடும்பம் நம்ம எழிலு இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷோட கையில் இருக்க அந்த ஒரு பத்திரத்தை வாங்கிடலாம் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க விக்னேஷ், விளையாடிட்டு இருக்காதீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் மேட்ரு, என் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனை, இந்த ஒரு விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தேவி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை எனக்கு உங்கள் தங்கச்சியெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, எனக்கு என் குழந்தை மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பத்திரத்தை செக்யூர் பண்ணிவிட்டு இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம காமாட்சிலாம் மாப்பிள்ளை கொஞ்சம் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையிலேயே வந்து இப்போ என்ன நீங்கள் மனுஷன் தானா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக என்னென்னமோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் தன்னோட குழந்தையே இழக்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது இவ்வளோ நடந்துமே கூட இந்த விக்னேஷ் வந்துட்டு இப்படி சொல்கிறது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. அந்த பத்திரத்தை வாங்கி கிழிச்சு போட்டுடலாம் அப்படின்ட்டு எவ்வளவோ எதிர்பார்க்குறாங்க, ஆனால் முடியாமல் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம தேவி வந்துட்டு இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமே கிடையாதுக்கா, இதுக்கு மேலே அதாவது விக்னேஷ் மட்டும் என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், என் பணத்தை தான் நீங்கள் பார்ப்பீங்க, என் குழந்தை தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது தேவி ஒரு பக்கம் பயங்கரமாக கண் கலங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கயல் இவங்க எல்லாருமே விக்னேஷ் கிட்ட, அங்கே பாருங்க விக்னேஷ், உங்கள் பொண்டாட்டி அதாவது தேவி என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழுதுட்டு இருக்கான்னு பாருங்க. உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சி எதனா இருக்கா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல மனசறிங்க வாங்க, உங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு துரோகமும் பண்ணல அப்படி இப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் விக்னேஷ் தன்னோட ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்லேருந்து மாறுறதே கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து இந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போயே ஆகுவேன், இந்த பத்திரத்தை வச்சு என் குழந்தைய நான் மீட்டே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இப்போது பயங்கரமான ஒரு கோவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எழிலுக்கு இவங்க எல்லாருக்குமே செம்ம கோவம் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட அண்ணன் அதாவது மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவன் அப்படின்ற மாதிரி தான். மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் இப்போ இந்த பத்திரத்தை எங்கள் கையில் கொடுக்கல அப்படின்னா உங்களை கொல்றது கூட நான் தயங்க மாட்டேன். என் தங்கச்சிக்கு எதனா ஒன்று ஆச்சு, என் தங்கச்சியை கூட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நான் சும்மா விட மாட்டேன், நான் எந்த எல்லைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு தயாராக இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மூர்த்தி ஒரு பக்கம் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இவ்வளோ பேர் தடுத்துமே கூட அந்த பத்திரத்தை வாங்க முடிஞ்சதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போது தேவியோட வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியா இல்லை, இப்போது தேவியோட உயிரையே கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா தேவி சொல்லக்கூடிய விஷயம், என் குழந்தை இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், என் குழந்தை தான் எனக்கு முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வந்துட்டு எனக்கு யார் செத்தாலும் பரவாயில்ல, என்னோட குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும், நான் கூட்டிகிட்டு போயே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.